Use your headphone.
மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கானது. மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர். புகைபிடித்தல் புற்றுநோயை உருவாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும்.
நண்பர்களுக்கு வணக்கம். ஐடிஐ படிக்கக்கூடிய ஒரு இளைஞன் தனது வார விடுமுறைக்காக தனது சொந்த ஊருக்கு ஒரு அமாவாசை இரவன்று செல்லும் பொழுது ஒரு துஷ்ட பயங்கரமான ஒரு ஆன்மாவிடம் மாட்டிக்கொண்டு அவன் பட்ட துன்பங்களையும் இன்னல்களையும் தான் இன்றைய நம்ம பன்னிரெண்டாவது எபிசோடுல பார்க்க போறோம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சண்முக பிரபு. Welcome to Maya marmangal. மேலும் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல உங்கள் வாழ்க்கையிலும் ஏதேனும் ஒரு உண்மையான அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தா அது நமது சேனல்ல நீங்க ஒளிபரப்பணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற எனது வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறதுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா என்னோட நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. நானே உங்களை தொடர்பு கொண்டு அந்த உண்மையான அமானுஷ்ய சம்பவத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த ஐடிஐ படிக்கக்கூடிய அந்த இளைஞனுக்கு நடந்த அந்த உண்மையான அமானுஷ்ய சம்பவத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது காலகட்டத்துல நடந்தது. இந்த சம்பவம் யாருக்கு நடந்ததுன்னா, இந்த சம்பவத்துல பாதிப்படைந்த அந்த மாயழகு அப்படிங்கிற அந்த இளைஞனுக்கு நடந்தது. அவருக்கு இப்பொழுது ஐம்பத்தி எட்டு வயதாகுது. இதுதான் என்னுடைய சப்ஸ்கிரைபர்கள் அனுப்பின முதல் உண்மை சம்பவம். இத்தனை நாளும் எனக்கு நடந்ததும் எனது நண்பர்களுக்கு நடந்ததும் எனக்கு சுற்று வட்டாரத்தில் இருந்தவர்களுக்கு நடந்ததையுமே போட்டிருந்தேன். இப்பொழுதுதான் என்னுடைய சப்ஸ்கிரைப் அனுப்பின முதல் வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். மாயழகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது காலகட்டத்துல ஐடிஐ படிக்கிறாரு. சிவகங்கை மாவட்டம் கல்லலுக்கு பக்கத்துல இருக்க ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தோட பேரு சாத்தரசன்பட்டி. அவரு தன்னோட ஊரையும் தன்னோட பேரையும் தாராளமா போடுங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னதுனால அவரோட ஊரையும் பேரையும் இந்த வீடியோல நான் சொல்றேன். இந்த மாயழகோட அப்பாவும் அம்மாவும் சின்ன வயசுலேயே அவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்பட்ட சண்டைகள் காரணமாக ரெண்டு பேருமே தனித்தனியா பிரிஞ்சு போயிடுறாங்க. அவரோட அப்பா தனியா ஒரு திருமணம் பண்ணிட்டு போயிடுறாரு. இவருடைய அம்மா அந்த ஊர்லயே இல்லாம பக்கத்துல இருக்க வேறு ஊருக்கு குடி போயிடுறாங்க, இவரை தனியா விட்டுட்டு. அந்த நேரத்துல இந்த மாயழக தன்னோட அப்பத்தாவும் ஐயாவும் தான் அவரை எடுத்து வளர்த்து வர்றாங்க. அவர் கூடவே அவருடைய மூத்த அத்தையும் இருக்காங்க. மொத்தம் அந்த குடும்பத்துல இவரோட சேர்த்து நாலு பேரா இருக்கிறாங்க. அவருடைய ஐயா பேரு பெருமாள், அவங்க அப்பத்தாவோட பேரு ரத்தனம், அவங்க அத்தையோட பேரு சொர்ணாந்தி. அந்த மூணு பேருமே அந்த காலகட்டத்துல மிகவும் சிரமப்பட்டு எப்படியாவது இந்த பையனை படிச்சு கரையேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன வேலைகள் பார்த்துட்டு விவசாய வேலைகளையும் பார்த்துட்டு இந்த மாயழக ஒரு நல்லபடியா படிக்க வைக்கிறாங்க. அப்படி அவர் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது காரைக்குடியில இருக்க ஒரு ஐடி காலேஜ்ல அவரை சேர்த்து விடுறாங்க. அதே நேரத்துல வந்துட்டு போறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் அப்படிங்கிறதுனால அங்கேயே ஹாஸ்டல்ல தங்கி படிக்க ஏற்பாடு பண்ணிடுறாங்க. இவர் வாரத்துக்கு ஒரு தடவை தன்னோட கிராமத்துக்கு வந்துட்டு போவாரு. அப்படி வந்துட்டு போயிட்டு இருக்கல ஒரு வாரத்துல காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு நண்பர்கள்ட்ட எல்லாம் பாய் சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை இரவு, அதுவும் அன்று அமாவாசை இரவு, நேரா காரைக்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து சேர்றாரு. ஆறு மணிக்கு பஸ். அந்த பஸ்ல ஏறினா ஆறே முக்கால் ஏழு மணி வாக்குல போயிரும். அந்த பஸ்ல போனோம்னா ஒரு ஆறே முக்கால் ஏழு மணிக்கா நம்ம ஊருக்கு பக்கத்துல இருக்க அந்த நாலு ரோடு போய் சேர்ந்துரும். ஆமாங்க, இவர் கிராமத்துக்கு பஸ் வசதி கிடையாது. அந்த நாலு ரோடு பகுதியில இறங்கி ஒரு மூணு கிலோமீட்டர் நடந்து போகணும். அந்த ரோடு நேர சிவகங்கை போற அந்த தார் சாலையில நடந்து போகணும். அப்படி நடந்து போனா ஒரு மூணு கிலோமீட்டர்ல இவங்க கிராமம் வந்து சேரும். அது இரவு நேரம். அந்த பஸ்ல போனோம்னா நம்ம கிராமத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் வருவாங்க. அவங்களோட பேசிக்கிட்டே நடந்து போகலாம்னு அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து சேர்றாரு. இவர் வந்த நேரம் பத்து நிமிஷத்துக்கு முன்னவே அந்த பஸ் கிளம்பி போயிருக்குது. இந்த பஸ்ஸை விட்டா அடுத்து பத்து மணிக்கு தான் பஸ். என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரே குழம்பி போய் நிக்கிறாருங்க. அதே பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறாரு. என்ன பண்றது தெரியாம அந்த பஸ் ஸ்டாண்ட்ல நின்று யோசிச்சுக்கிட்டே, சரி நம்ம பத்து மணி பஸ்ஸுக்கே போவோம், எப்படி நம்ம கிராமத்தை சேர்ந்தவங்க யாராவது வந்துருவாங்க, அவங்களோட நம்ம போயிடலாம். அந்த பத்து மணி பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் நேரமா என்னன்னு தெரியல, அந்த பத்து மணி பஸ்ஸும் பத்தரைக்கு தாங்க வந்து சேருது. சரின்ட்டு அந்த பத்தரைக்கு அந்த பஸ்ல ஏறாரு. அந்த பஸ் கிளம்பி கிட்டத்தட்ட பதினொன்னு இருபது பதினொன்னு முப்பது வாக்குல அந்த இடத்துக்கு போகுது. அந்த பஸ்ல கூட்டம் இல்ல, யாருமே இல்ல, தன்னோட கிராமத்தை சேர்ந்தவங்களும் யாரும் வரல. அப்ப நம்ம இப்ப தனியா தான் போகணுமா அப்படின்னு அந்த பஸ்ல வரும்போதே அவரும் யோசிச்சுக்கிட்டே வர்றாரு. இவருக்கும் பலதரப்பட்ட யோசனை போய்கிட்டே இருக்குது. நம்ம பேசாம ஹாஸ்டல்லே இருந்திருக்கலாம், நம்ம காலையில வந்திருக்கலாம், இப்ப அந்த நாள் ரோட்ல இறங்கி நம்ம போகணுமே, அதுவும் அந்த வழியா போகணுமே, நம்ம ஊரோட சுடுகாட்டையும் தாண்டி போகணும். அந்த புளிய மரத்துல அந்த கிராமத்தை சேர்ந்த யாருக்காவது பேய் பிசாசு பிடிச்சிருந்தாலும் இல்ல ஏதாவது ஒரு கழிப்பு பண்ணியிருந்தாலும் அந்த புளிய மரத்துலதான் வந்து அந்த ஆணியெல்லாம் அடிச்சு அங்கேதான் பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. அதனாலதான் அந்த புளிய மரத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டே வர்றாருங்க. இந்த புளிய மரத்தையும் தாண்டி அந்த ஊரணியும் தாண்டி நம்ம ஊருக்கு போகணுமே, அந்த ஊரணியை தாண்டிட்டோம்னா தெருவிளக்கு இருக்கும், அதனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வர்றாரு. இவரும் அந்த பதினொன்னு இருபது வாக்குல இவர் இறங்க வேண்டிய அந்த இடமும் வந்து சேருது. உடனே இவரை பார்த்து கண்டுட்டு, தம்பி நாலு ரோடு வந்துருச்சு இறங்கு அப்படின்னு சொல்ல, இவரும் அண்ணே சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இறங்குறாரு. அவர் அந்த இடத்துல இறங்குன உடனே நாலு ரோடுங்க. அந்த ரோடு இப்ப பஸ் ரோடு வந்துச்சு பாருங்க. அந்த கல்லல்ல இருந்து காளையார் கோயில் போற ஒரு ரோடு ஒண்ணு இருக்கும். இடது பக்கமா பார்த்தோம்னா வெற்றியூர்ல இருந்து சிவகங்கை போற ரோடு ஒண்ணு இருக்கும். அந்த சிவகங்கை போற ரோட்டுல தாங்க இந்த நாலு ரோட்டுல இருந்து மூணு கிலோமீட்டர்ல அவரோட சொந்த ஊரான அந்த சாத்திரசம்பட்டி இருக்குது. இவர் இப்ப அந்த சாத்திரசம்பட்டி ரோட்டுல தான் போகணும். பஸ் போயிருது. அந்த இடத்துல யோசிச்சுக்கிட்டே நிக்கிறாரு. திக்கு தெரியாம திசை தெரியாம அப்படியே நிக்கிறாரு. ஏன்னா அது அமாவாசை இருட்டு. இவர் பழக்கப்பட்ட பாதை தான். அந்த நேரத்துல இவருக்கு எந்த பக்கம் போறதுன்னே தெரியல. சுத்தமா அப்படியே இருட்டா இருக்கு. இவர் பயந்து நடுங்குறாரு. இப்பொழுது நமக்கு வழியும் தெரியல. கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் நம்ம தாண்டி போகணும். அந்த சுடுகாடு அந்த புளிய மரத்தையும் நம்ம தாண்டி போகணும். இப்ப என்ன செய்யறதுனே தெரியலே அப்படின்னு அந்த இடத்துல திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிக்கிறாரு பயந்து. திடீர்னு அவர் பக்கத்துல ஒரு குரல் கேக்குதுங்க. தம்பி யாரு பணி, இங்க என்ன பண்ற அப்படின்னு ஒரு பெண்ணோட குரல் கேக்குது. உடனே இல்லக்கா நான் பஸ்ல வந்து இறங்கினேன், எங்க ஊருக்கு போகணும், யாரும் துணைக்கு இல்ல, அதான் யோசிச்சுக்கிட்டே நிக்கிறேன், பயமா இருக்கு அப்படின்னு சொல்ல, அந்த பெண்ணும் தம்பி நான் அந்த வழியா தான் போறேன் வாங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே கூப்பிடுறாங்க. அந்த பெண்ணும் ஒரு வெள்ளை புடவை கட்டிக்கிட்டு ஒரு பத்தடி தூரத்துல நின்னுதான் பேசுறாங்க. இவர் பக்கத்துல வரல, பத்தடி தூரத்துல தள்ளி நின்னே தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவரும் தன்னோட ஊர் பெண்ணு மாதிரி இவள் தெரியலையே, இது யாருன்னே தெரியலையே, இவள் கூப்பிடுறான்னு நம்ம போகலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே மெதுவா நடக்கிறாரு. வேற வழி இல்லையே, அதனால நடந்து போறாரு. ஒரு இருபது முப்பது அடி போயிருக்கும். இவரும் பேச்சு கொடுக்குறாருங்க. அக்கா நீங்க யாருக்கா, எங்க ஊர் மாதிரியே தெரியலையே, நான் எங்க ஊர்ல இது வரைக்கும் நான் உங்களை பார்த்ததே இல்லையேக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே இவளும் நான் பக்கத்து ஊருப்பா, எங்க அக்கா வீட்டுக்கு போறேன், வந்தேன், வந்த இடத்துல போறதுக்கு வழி தெரியாம பஸ் வசதி இல்லையா, அதனால இங்கேயே இருந்துட்டேன், யாராவது வந்தா போகலாம் அப்படின்னு காத்திருந்தேன். அப்ப நீ வந்த, அதாப்பா உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி இவர் முகத்தை பார்க்காமலே முன்னோக்கி நடந்தபடியே பேசிக்கிட்டு போறா. இந்த மாயழகும் சரி, யாரா இருந்தா நமக்கு என்ன, நமக்கு துணைக்கு ஒரு ஆள் கிடைச்சிருச்சு அப்படின்ட்டு அந்த பெண் பின்னாலே போறாரு. அதுக்கப்புறம் அந்த பெண்ணுகிட்ட எந்த பேச்சும் பேசலைங்க. அவங்க ஒரு பத்து பதினஞ்சு அடி தூரத்துல போய்கிட்டே இருக்காங்க. இவரு அந்த பெண்ணை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறாரு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போயிருக்குங்க. இந்நேரம் அந்த குளம் வந்திருக்கோம், நம்ம அந்த சுடுகாட்டையும் தாண்டி இருப்போம், நம்ம போற வழி அது மாதிரியே தெரியல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு குழம்பி போய், இந்த பெண்ணு யாருன்னே தெரியல, இந்த பெண்ணு கூப்பிட்ட உடனே இவ பின்னாடியே நம்மளும் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி பதறி போய் இருந்தாலும் அந்த பொண்ணு பின்னாடியே போய்கிட்டு இருக்காரு. ஒரு இடத்துல, அக்கா இந்நேரம் இந்த குளத்தெல்லாம் நம்ம தாண்டி இருப்போம், நீங்க வந்த வழி சரியானு தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுகிட்ட கேட்க, உடனே அந்த பெண்ணும் கட்ட குரல்ல கடுமையா, எனக்கு தெரியும்டா, நீ பேசாம வாடா அப்படின்னு சொல்லி இவரை சைகையிலே கூட்டிட்டு போறா. இவருக்கு அந்த நேரத்துல மறுபடியும் நடுக்கம் ஏற்படுது உடம்பெல்லாம். இந்த பெண் பேச்சும் சரியில்லை, ஆளும் சரியில்லையே, நம்ம இவ பின்னாடி போறது சரியா இருக்குமான்னு பயந்து நடுங்கியபடியே மெதுவா நடக்கிறாரு. அந்த பத்து பதினஞ்சு அடி கேப்பு இப்ப இருபது முப்பது அடி கேப்பா போகுது. அந்த நேரத்துல முன்ன போன அந்த பொண்ணு ஒரு இடத்துல மெதுவா இறங்கி கீழே நடக்கிறா. இந்த மாயழகம் அந்த ரோட்டிலே நின்னுட்டாங்க. வேற எந்த பக்கமும் போகாம எந்த வழியும் தெரியாம அதே இடத்துல நின்னு அந்த பெண்ணை பாக்குறான். அக்கா நேரா நீங்க எங்க ஊருக்கு தானே போவேன்னு சொன்னீங்க, இப்ப எப்படி இந்த பாதைக்குள்ள போறீங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த பெண்ணும் என்னோட அக்கா வீடு வந்துருச்சு, எனக்கு தெரியலையா அப்படின்னு இவனை திரும்பி பார்க்க, அப்பொழுது அந்த இடத்துல மாயழகு அந்த பெண்ணோட முகத்தை பாக்குறான். மிகவும் கொடூரமா ரத்தம் கலந்து பதறி போறாரு. ஹாஸ்பிட்டல்ல அடிபட்டு கிடக்கிற முகமாறி மிகவும் கொடூரமா ஆக்ரோஷமா இவனை பார்த்து கூப்பிடுது செய்யல மறுபடியும். உடனே திகச்சு போய் தன்னை அறியாம கத்துறாரு. அந்த நேரம் பார்த்து எங்கிருந்தோ வந்த ஒரு அம்பாசிடர் காரு அவரை நோக்கி வருது. உடனே வேகமா பதறி போய் அந்த அம்பாசிடர் காரை கையை போட்டு நிறுத்துறாரு. உடனே தம்பி என்னப்பா என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அண்ணே நான் சொல்றேன், முதல்ல என்ன வண்டியில ஏத்துங்கண்ணே அப்படின்னு சொல்ல, சரின்னு அவர் வேகமா வண்டியில ஏத்திக்கிட்டு போறாருங்க. உடனே பதறி போய் அந்த அம்பாசிடர் காரை ஓட்டிக்கிட்டு வந்தவர், தம்பி என்னாச்சுடா இந்த நேரத்துல இங்க என்ன பண்ற சொல்லி கேட்கும்போது, அப்பொழுது இந்த டிரைவர் டிரைவர் பேசுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகுது. அண்ணே தண்ணி இருந்தா கொஞ்சம் கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ஆசுவாசப்படுத்திட்டு நடந்த அனைத்து விஷயத்தையும் ஒண்ணு விடாம அவர்கிட்ட சொல்றாரு. உடனே அந்த டிரைவரும், ஏண்டா தம்பி இந்த நேரத்துல அங்கெல்லாம் வர்ற, நீ காலையிலே வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லும் போது, அண்ணே இல்லண்ணே, ஒரு நாள் வேஸ்டா போகுமே தானே நான் இன்னைக்கு நைட்டே கிளம்பி வந்தேன், நான் வந்த நேரம் பஸ் இல்லனே, அந்த இடத்துல வந்து இறங்கினதுக்கு அப்புறம் எனக்கு இப்படி எல்லாம் நடக்கும்னு எனக்கு தெரியாதுனே அப்படின்னு சொல்லும்போது, தம்பி இந்த காரோட டிரைவர் தான்ப்பா நானு, நான் அடிக்கடி இந்த மாதிரி இரவு நேரத்துல வரும்போது அந்த பெண்ணை பார்த்திருக்கேன், ஆனா நீ சொல்லும் போது தான் தம்பி தெரியுது அந்த பெண் பெண்ணு கிடையாது, ஒரு ஆன்மான்னு. இது ஒரு இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆகி ஒரு பொண்ணு இறந்ததா சொன்னாங்க தம்பி. இப்பொழுது அந்த பெண்ணை நீ பார்த்திருக்க, நிறைய பேர் பார்த்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நான் ரெண்டு தடவை வண்டியில போகும்போது பார்த்திருக்கேன், ஆனா முகத்தை பார்த்தது இல்ல, அது யாரோ ஒரு பெண் நடந்து போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தை கடந்து நான் வந்திருக்கேன். இந்த சம்பவத்தை கேட்டு மேலும் ஆடி போன மாயழகு, அண்ணே இப்ப நான் எப்படி போறதுன்னே தெரியலேனே, இது எந்த ரோடுனே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, தம்பி நீ எங்கடா போகணும் அப்படின்னு சொல்லி அந்த டிரைவர் கேட்கும்போது, அண்ணே நான் சாத்திரசம்பட்டினே, சிவகங்கை போற ரோட்ல நான் போகணும்னே அப்படின்னு சொல்ல, தம்பி டே நீ காளையார் கோயில் ரோட்ல வந்திருக்கடா, நம்ம பத்து நிமிஷத்துல காளையார் கோயிலே போயிருவோம்டா அப்படின்னு சொல்ல, உடனே இந்த மாயழகும், அண்ணே நான் இப்ப என்னண்ணே பண்றது அப்படின்னு, சரிடா தம்பி இப்ப நான் பரமக்குடி போறேன், இல்லைன்னா உங்க ஊர்லயே கூட கொண்டாந்து விட்டுருவேன், நான் எதிரே ஏதாவது வண்டி வருதான்னு பாக்குறேன், அந்த வண்டியில ஏத்தி வர்றேன், அவங்கள்ட்ட எப்படியாவது பேசி உன்னோட வீட்டு பக்கத்துல கொண்டாந்து விட சொல்லிடுறா அப்படின்னு சொல்லிட்டு எதிரே வந்த லாரியை கை காட்ட அந்த லாரி நிக்குது. அந்த லாரி டிரைவர்கிட்டையும் இந்த அம்பாசிடர் கார் டிரைவர் விவரத்தை எல்லாம் சொல்லிட்டு இந்த பையனை ஏத்தி விடுறாரு. இந்த மாதிரி வழி தவறி வந்துட்டானே, நானும் நேரா கேட்காம கூட்டிட்டு வந்துட்டேன். அந்த நாலு ரோடு பகுதியில அந்த சாத்திரசம்பட்டி போற அந்த ரோட்டுல இவனை அனுப்பி விட்டுருங்கண்ணே, முடிஞ்சா அவனை கொண்டு அங்கே இறக்கி விடுங்க, முடியலைன்னா அந்த ரோட்டை காட்டி அங்கே இறக்கி விடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்பாசிடரும் அந்த வண்டி எடுத்துட்டு போயிடுறாருங்க. உடனே அந்த மாயழகும் அந்த லாரியில ஏறி இந்த நாலு ரோடு பகுதிக்கு வந்துகிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் பக்கமா போயிட்டாங்கங்க. அங்கிருந்து தான் அந்த டிரைவர் இந்த லாரி டிரைவர்கிட்ட சொல்லி மாத்தி வர்றாரு. அந்த பத்து கிலோமீட்டர் திரும்பி அதே வழியில வரணும். அப்படி வந்துகிட்டு இருக்கும்போது இந்த டிரைவர் மறுபடியும் அந்த மாயழகிட்ட என்ன நடந்துச்சுன்னு கேக்குறாரு. அண்ணே நான் என்ன நடந்துச்சுன்னு சொல்றேன், ஆனா என்ன வீட்டு பக்கத்துல கொண்டாந்து இறக்கி விட்டுருங்கண்ணே, நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேக்குறாரு. இந்த லாரி டிரைவரும் என்னடா தம்பி இந்த வயசுல இப்படி இளைஞனா இருக்கிற இந்த நேரத்துல இப்படி எல்லாம் பயப்படுற அப்படின்னு சொல்லி அவருக்கு தைரியம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா அவரு அர்ஜென்டா ஒரு லோடை இறக்க வேண்டி போய்கிட்டு இருக்காரு. அதுவும் இல்லாம அந்த ரோட்ல ஒரு லாரி திரும்புறது கூட அந்த ஒரு வசதி இருக்காதுங்க. அது தார் சாலை தான், ஆனா லாரி திரும்பி போயிட்டு திரும்பி வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அதுவும் இந்த லாரி டிரைவர் அந்த நேரத்துல அவரும் தனியா தான் போறாரு. அவரும் தன்னோட சொந்த வேலையா போறாரு. இவனோட சொந்த காரியத்துக்காண்டி எப்படி வந்து இறக்கி வர்றதுன்னு அவர்கிட்ட பொறுமையா எடுத்து சொல்றாரு. சரின்னு இந்த நாலு ரோடு பகுதி கிட்டையும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பக்கமாவும் நெருங்கி வந்துடுறாங்க. அதாவது இந்த பெண்ணை எந்த இடத்துல இந்த மாயழகு பார்த்தானோ அதே இடத்து பக்கமா வரும்போது இந்த மாயழகு மறுபடியும் பயந்து நடுங்கி உடம்பெல்லாம் நடுங்கி தன்னோட ஹார்ட் பீட் அப்படியே டப்பு டப்பு டப்புன்னு துடிக்குதுங்க. அந்த நேரத்திலையும் முகமெல்லாம் வேர்த்து விறுவிறுத்து ஓடுது. உடனே லாரி டிரைவர், தம்பி டே இருடா, என்னடா பயப்படுற, இல்லண்ணே இல்லண்ணே அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறார். உடனே அந்த லாரி டிரைவர் ஆசுவாசப்படுத்தி அவனை தண்ணி எல்லாம் கொடுத்து குடிக்க வச்சு, என்னால முடிஞ்சா கொண்டாந்து விடுறேன்டா, இல்லைன்னா அந்த நாலு ரோட்லயே நான் இறக்கி விடுறேன், நீ எப்படியாவது அந்த வழியை பிடிச்சி போயிடுறா தம்பி, மூணு கிலோமீட்டர் தான் சொல்ற, வேகமா நடந்தா கூட ஒரு இருபது நிமிஷத்துல போயிடலாம்டா அப்படின்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்தி தேற்றி பேசுறாருங்க. நான் சரிண்ணே சரிண்ணே அப்படின்னு மாயழகம் வேகமா சொல்லிட்டு அந்த பெண்ணை பார்த்த அதே இடத்தை பார்க்கும்போது மறுபடியும் ஒரு பேரதிர்ச்சி. இந்த லாரி டிரைவர் சேர்ந்து பயந்து கத்துறாருங்க. இவங்க ரெண்டு பேரு கண்ணுக்கும் அந்த பெண் ரோட்டு இறக்கத்துல ஓரமா இந்த காட்சி எப்படி பார்த்தாங்களோ அதே மாதிரி ரத்த காயங்களோட முகம் வெளிரி போய் இந்த லாரியே பார்த்துக்கிட்டு அப்படியே நிக்கிறா. அண்ணே நான் சொன்னேன்ல பாருண்ணே பாருன்னு அந்த லாரி டிரைவரை கூப்பிட்டு இந்த மாயழகு சொல்லும் போது, டேய் டேய் கம்முன்னு இருடா நானும் தான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வேகமா லாரியை முறுக்கிட்டு வேகமா வர்றாரு. இப்ப அந்த லாரி டிரைவரும் சேர்ந்து பயந்து கத்துறாருங்க. ரெண்டு பேரும் வேகமா அந்த இடத்த விட்டு வேகமா வர்றாங்க. இவங்களும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் போயிருக்கும் அந்த நாலு ரோடு பகுதியை அடையிறாங்க. இந்த மாயழகனும் இந்த இடத்துல நம்ம இறங்கலாமா இல்ல இந்த அண்ணன் எங்க போறாங்களோ அவங்களோடவே போயிடலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வர்றான். உடனே அந்த டிரைவரும், தம்பி பயப்படாத, அந்த ஆன்மாவை நம்ம அங்கேதான் பார்த்தோம், நீ வேகமா இறங்கி போயிடுறா அப்படின்னு இந்த டிரைவர் அவர்கிட்ட சொல்ல, வேற வழி இல்லை இல்லைங்க, இவர் லோடு ஏத்திட்டு இருக்காரு, வண்டி ஃபுல்லாவே லோடு இருக்கு, அந்த இடத்துல திரும்பி இவர் கிராமத்துக்கு போய் இவரை இறக்கி விட்டுட்டு வர முடியாது, அதனால அந்த இடத்துலயே அவரை இறங்கிக்க சொல்றாரு. இந்த மாயழகம் அந்த அண்ணனுக்கு நன்றியை சொல்லிட்டு அந்த இடத்துல இறங்குறாரு. மறுபடியும் அதே இடத்துல இறங்குறான். இந்த சம்பவத்துல வர்ற மாயழகுக்கு ஒரு ஐம்பத்தெட்டு வயது இருக்கும். நான் கதையில ஃப்ளோவா வரணுங்கிறதுக்காண்டி தான் இடையில அவன் இவன் சொல்றேன், யாரும் தப்பா இதை எடுத்துக்க வேணாம். அந்த மாயழகம் அதே இடத்துல இறங்கி நிக்கிறாங்க. மறுபடியும் அந்த திசையை நோக்கி பாக்குறான். அதே உருவம் அந்த இடத்துல வந்து நிக்குதுங்க. அப்படியே அந்த நேரத்துல பயந்து திடுக்கிட்டு ஐயா கருப்பா மாயழகா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. ஏன்னா அவரோட குலதெய்வம் அழகர் மலையான். அந்த நேரத்துல எங்கோ ஒரு நாய் குலைக்கிற சத்தம் கேக்குது. திடீர்னு எங்கிருந்தோ வந்த கருப்பு நாய் அந்த பெண்ணை நோக்கி பாயுது. அதாவது அந்த ஆன்மா பயங்கரமான உருவத்துல இருக்க அந்த ஆன்மாவை நோக்கி இந்த கருப்பு நாய் வேகமா ஓடி அந்த உருவத்து மேல பாயுது. அந்த நேரத்துல அந்த ஆன்மா வந்த வழியே வேகமா சல்லுன்னு போகுது. இந்த நாயும் அந்த ஆன்மாவை துரத்திக்கிட்டு வேகமா போகுதுங்க. உடனே அந்த நேரத்துல பதறி போன அந்த மாயழகனும் எந்த திசைன்னு மறுபடியும் தெரியலையே அப்படின்னு குழம்பி போய் நிக்க ஒரு காளை மாடுங்க, மஞ்சுரட்டு காளை மாடு வெள்ளை உருவத்துல கணக்கிற சத்தம் மட்டும் கேக்குது. அது எங்க கேக்குதுன்னா இவர் போற அந்த வழி நெடுக கேக்குது. இவர் அந்த திசையை நோக்கி உத்து பாக்குறாரு. ஒரு வெள்ளை மாடு யாரோ கையில கயிறை பிடிச்சபடியே அந்த ரோட்ல நடந்து போறாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது அடி இருக்கும். அந்த வெள்ளை மாடு இவர் கண்ணுக்கு நல்லா உருவம் தெரியுது. அந்த பின்னால போற உருவம் தெரியுது. தலப்பா கட்டியபடியே ஒரு வெள்ளை வெட்டி கட்டினபடியே சட்டை இல்லாம ஒரு நபர் அந்த கயிறை பிடிச்சு நடந்து போறாங்க. அந்த மாட்டோட அந்த காலடி சத்தம் இவருக்கு நல்லாவே கேக்குதுங்க. டக்கு டக்கு டக்குன்னு கேக்குது. உடனே சுதாரிச்ச இந்த மாயழகனும் இதுதான் சமயம், அந்த மாட்டுக்காரோட வேகமா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாட்டை பின்தொடர்ந்து வேகமா நடக்கிறாரு. ஏன்னா இவருக்கு மறுபடியும் ஒரு ட்விஸ்ட் இருக்குல்ல, தன்னோட கிராமத்துக்கு போகணும்னா அந்த சுடுகாடும் அந்த புளிய மரமும் அந்த ஊரணியும் தாண்டித்தானே போகணும். அப்ப இந்த மாட்டுக்காரர் கூட நம்ம போனாதான் இப்ப நடந்ததையும் மறக்க முடியும், இனிமே எதுவும் நடக்காமலும் பார்க்கலாம் அப்படின்னு பயந்துகிட்டு வேகமா அந்த மாட்டை பின்தொடர்ந்தே நடக்கிறாரு. இவரும் வேகமா அந்த மாட்டை புடிச்சிடலாம் அப்படின்னு வேக வேகமா நடக்கிறாரு. அந்த மாடும் ஒரு முப்பது அடி நாற்பது அடி தூரத்துல போகுது. முப்பது அடி நாற்பது அடி தூரத்துலதான் போகுது. நம்ம வேகமா அந்த மாட்டை போய் பிடிச்சிடலாம். இவரும் வேகமா போறாரு. ஆனா இவர் வேகமா போக போக அந்த மாடும் தொலைவா போய்கிட்டே இருக்குது. இதை யோசிச்சுக்கிட்டே வேகமா நடக்கிறாரு. என்னடா நம்ம எவ்வளவு வேகமா போனாலும் அந்த மாடு வேகமா நடக்குதா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே போறாரு. இவர் இதை யோசிச்சுக்கிட்டே வரும்போதே அந்த சுடுகாட்டையும் தாண்டி வந்துறாரு. அந்த புளிய மரத்தையும் தாண்டிட்டு அந்த ஊரணியும் தாண்டிடுறாரு. அடுத்து இவரோட கிராமத்தோட முதல் வீடு வரும். தெருவிளக்கெல்லாம் எரிய ஆரம்பிக்கும். அந்த ரோட்டிலே அந்த கிராமத்தோட முதல் வீடு வரும். தெருவெல்லாம் எரிய ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட அந்த கிராமத்துல ஐநூறு வீடுக்கு மேல இருக்கும். முதல் தெரு, இரண்டாவது தெரு, மூணாவது தெருன்னு இருக்கும். நேர பஸ் ஸ்டாண்டு பக்கமா போய் வலதுபுறமா அந்த பாதை திரும்பவும் முதல் தெரு, இரண்டாவது தெரு, மூணாவது தெருவை தாண்டினா நாலாவது தெருவுல தான் இவரோட வீடு இருக்கும். இந்த முதல் தெருவுல முதல் வீட்டுல அந்த தெருவிளக்கு எரியிற அந்த வெளிச்சத்திலேயாவது நம்ம அந்த மாட்டையும் அந்த மாட்டை ஓட்டிக்கிட்டு வந்தவர் யாருன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எப்படியும் நம்ம கிராமத்தை சேர்ந்தவரா தான் இருக்கணும், எப்படியும் நம்ம கிராமத்தை சேர்ந்தவரா தான் இருக்கணும், அதனால அவர் முகத்தை நம்ம பாத்திரலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இவரும் வேகமா மறுபடியும் பின்தொடர்ந்தே போறாரு. மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம். அந்த சுடுகாட்டையும் நம்ம தாண்டிட்டோம், அந்த புளிய மரத்தையும் தாண்டிட்டோம், இந்த ஊரணியும் நம்ம தாண்டிட்டோம், நம்ம ஊருக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வேகமா சரி இப்ப அந்த மாடும் அந்த மாட்டை ஓட்டிக்கிட்டு வந்தது யாருன்னு அப்படின்னு பார்க்கலாம்னு ஆசையில வேகமா போறாரு. திடீர்னு ஒரு இடத்துல கல்லு இறடி விட்டு கீழே குனிஞ்சிட்டு வேகமா திரும்பி பாக்குறாருங்க. இவருக்கு ஒரே சாக்குங்க.
அந்த வெளிச்சத்துல இது வரைக்கும் தெரிஞ்ச அந்த மாடையும் காணோம், அந்த ஆளையுமே காணோம். இவரும் அக்கம் பக்கம் அனைத்துலயும் அந்த வெளிச்சத்துல நின்னே தேடி பாக்குறாரு. எந்த இடத்துலயும் அந்த மாட்டையும் காணோம், ஆளையும் காணோம். அது வரைக்கும் இருந்த அந்த பயம் போய் இவருக்கு ஒரே குழப்பமாயிருச்சு. இவ்வளவு நேரமா ஒரு மாடும் ஒரு மாட்டை ஒரு ஆளும் பிடிச்சிட்டு வந்தாரே, அது எங்கே போச்சுன்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு வேகமா நடந்து அந்த இரண்டு தெருவையும் தாண்டி தன்னோட வீட்டுக்கு வந்து சேர்றான். இவன் வீட்டுக்கு வந்து சேரும்போது அவரோட அப்பத்தாவும் அவங்க அத்தையும் கண்ணை முழிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. எப்படியும் தன்னோட பேரன் ஒரு எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் வந்துருவானே, அநேகமா இந்த பத்து பதினோரு மணி பஸ்ஸுக்கு வருவான் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க நினைச்சது போலே அந்த பஸ்ல இறங்கி இவனும் நேரா போயிட்டு சாப்பாடை எடுத்து வைக்கிறாங்க, சாப்பிட்றான். அந்த நேரத்துல இவர்களுடைய ஐயா வராண்டாவுல ஒரு திண்ணையில படுத்திருக்காரு. இவர்கள் வீடு ஒரு பெரிய வீடுங்க. முதல்ல திண்ணை, அடுத்து ஒரு பெரிய ஹால் மாதிரி இருக்கும், ஓலை வீடு தான். அடுத்து ஒரு கிச்சன் மாதிரி இருக்கும். இவங்க பின்னாடி சமையல் பண்ணி அந்த கிச்சன்ல வச்சுதான் சாப்பிடுவாங்க. அதாவது அந்த சமையல் கட்டுல வச்சு தாங்க சாப்பிடுவாங்க. அப்படி தன்னோட அப்பத்தா சாப்பாடு போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என்னடாச்சு இவ்வளவு நேரம் அப்படின்னு சொல்லும்போது அந்த விஷயத்தை எல்லாம் தன்னோட அப்பத்தா கேட்டா பயப்படுவா அப்படின்ட்டு கொஞ்சம் மேலோட்டமாவே அந்த விஷயத்தெல்லாம் சொல்லும் போது அவங்க அப்பா திட்டிட்டு, உன்னை யாரு இந்த நேரத்துல வர சொன்னது, பேசாம நீ காலையிலே வந்திருக்கலாம்ல, ஏன்டா என் உயிரை போட்டு எடுக்கிறேன்னு அப்படின்னு அந்த அப்பத்தா அந்த மாயழகனை போட்டு திட்டுறாங்க. உடனே இந்த அத்தையும் கூடவே திட்டிட்டு சரி சாப்பிட்டுட்டு படுடா அப்படின்னு சொல்ல இந்த மாயழகனும் ஒரே குழப்பத்தோட படுக்கிறாரு. அந்த மாடும் ஆளும் அது வரைக்கும் வந்தாங்க, அதுக்கப்புறம் எங்க போனாங்கன்னு யோசிச்சுக்கிட்டே இவரும் படுத்து தூங்குறாரு. விடியற் காலை ஒரு அஞ்சு மணி வாக்குல அவங்க ஐயா எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு இந்த மாயழகனை எழுப்புறாரு. தம்பி எந்திரா அப்படின்னு சொல்லி, என்ன ஐயா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க அப்பத்தாவும் அவங்க அத்தையும் இன்னும் தூங்கிட்டு தான் இருக்காங்க. தன்னோட ஐயா வந்து தன்னை ஏன் எழுப்புறாரு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சரி நம்மளை பார்க்கலையில ஒரு வாரம், அதனாலதான் எழுப்புறாரு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பிட்டு, எப்படா வந்த தம்பி அப்படின்னு எங்க ஐயா கேட்கிறாரு. ஐயா நான் நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு, நான் வர்றதுக்கு லேட் ஆயிருச்சியா, நீ தனியா தான் வந்தியாடா? ஆமா ஐயா அப்படின்னு சொல்ல, சரிடா அங்கே நடந்த அனைத்து விஷயத்தையும் முழுசா சொல்லுடா, நான் கேட்கணும் அப்படின்னு சொல்ல, என்னையா சொல்றீங்க? இல்ல நீ சொல்லு, எனக்கு ஒரு கனவு வந்துச்சு, அந்த கனவும் நீ சொல்ற அந்த சம்பவமும் உண்மையா இருக்குமான்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி அந்த மாயழகன்ட்ட அவங்க ஐயா கேட்கிறாரு. உடனே இந்த மாயழகனும் சரி நம்ம ஐயா கிட்ட இந்த விஷயத்தையும் மறைக்க கூடாதுன்னு அங்க நடந்த அனைத்து விஷயத்தையும் அவர்கிட்ட ஒண்ணு விடாம சொல்றாருங்க. அவர் வந்து இறங்குன நேரம், அந்த பேயை பார்த்தது, அதே நேரத்துல அந்த பேயை பின்தொடர்ந்து நடந்து போனது, அந்த அம்பாசிடர் கார்ல இருந்து இந்த லாரிக்கு மாறினதுல இருந்து, இந்த மாட்டை பார்த்ததுல இருந்து, அந்த மாட்டுக்காரரையும் பார்த்ததுல இருந்து, ஒண்ணு விடாம அந்த நாயை பார்த்ததுல இருந்து எல்லாத்தையும் சொல்றாருங்க. உடனே உங்க ஐயாவும் அவனை பார்த்து சிரிக்கிறாருங்க. சிரிச்சு விட்டு, நான் சொல்றதை நீ நம்புவியான்னு எனக்கு தெரியலடா, ஆனா உன்னை நினைச்சாலும் என்ன நினைச்சாலும் ரொம்ப பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்குடா, நம்ம உடனே அழகர் மலை கோயிலுக்கு போகணும், உடனே எல்லாரையும் கிளம்ப சொல்லு அப்படின்னு சொல்லி அவங்க ஐயா சொல்றாரு. என்னையா நடந்துச்சு சொல்லுங்க ஐயா அப்படின்னு இந்த மாயழகனும் அவங்க ஐயாட்ட கேட்கிறாருங்க. உடனே அந்த ஐயாவும், எனக்கு ஒரு நாலு மணிக்கு ஒரு கனவு வந்துச்சுடா, அந்த கனவுல நேர அந்த அழகர் மலையானே என் கனவுல வந்தது மாதிரி என்கிட்ட பேசுறாருடா, உன்னோட பேரன் தவிச்சுக்கிட்டு இருந்தான்டா, அவனை நான் தாண்டா பத்திரமா கொண்டு வந்து சேர்த்தேன், அந்த நேரத்துல அவன் என்னை கூப்பிட்டான்டா, ஓடோடி வந்துட்டேன், அவனை கூட்டிட்டு வாடா, நான் பார்க்கணும், என் சன்னதிக்கு நீ கூட்டிட்டு வாடா அப்படின்னு சொல்ல உடனே கண்ணு முழிச்சு என்ன நடந்திருக்குன்னு நான் யோசிச்சுட்டு தான்டா உன்னை வந்து எழுப்புனேன், அதுக்கு தாண்டா நான் வந்து கேட்டேன் என்ன நடந்துச்சு அப்படின்னு. உடனே இவங்க ஐயாவும் சந்தோஷப்பட்டு அந்த நேரத்திலையும் அந்த மாயழகனுக்கு விபூதி எடுத்து பூசிட்டு, நம்ம நாளைக்கு காலையில கோயிலுக்கு போவோம், எல்லாரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க, அந்த அழகர் மலையான் தான் இவர்களுக்கு காவல் தெய்வம். வருடந்தோறும் மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு ஒரு பத்து பதினஞ்சு பேரு மாட்டு வண்டியிலே நேர அந்த அழகர் மலையை நோக்கி போவாங்கங்க. மதுரையில இருக்க அந்த அழகர் மலையை நோக்கி போயிட்டு அங்க போய் அந்த கருப்பனுக்கு கிடா வெட்டி பூஜையெல்லாம் போட்டுட்டு அந்த கருப்பனுக்கு பூஜையெல்லாம் போட்டுட்டு அழகர் மலையானையும் தரிசனம் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அதே மாட்டு வண்டியில அந்த ஊருக்கு வந்து சேருவாங்க. இது வருடந்தோறும் அந்த காலகட்டத்துல நடக்கும். இப்பொழுது நடக்கிறது இல்லைங்க. அந்த சாத்திர சமட்டியில இப்போ எல்லாருமே பஸ்ல போயிறதா அவர் சொன்னாருங்க. அந்த இனிமையான நாட்களையும் என்னால மறக்க முடியாது. அதே நேரத்துல இந்த அதிபயங்கரமான சம்பவத்தையும் வந்தது என் அழகர் மலையான கருப்பணம் தாங்கிறது தெரியாம அந்த நேரத்துல நான் குழம்பி போயிருந்தது எனது வாழ்நாளே மறக்க முடியாது தம்பி. இந்த விஷயத்த அப்படியே நீங்க சொல்லுங்க, இந்த விஷயத்த நீங்க அப்படியே சொல்லலாம் தம்பி, எனது ஊரையும் நீங்க தாராளமா சொல்லலாம், என்னோட பேரையும் நீங்க தாராளமா சொல்லலாம்னு அந்த மாயழகன் என்னட்ட சொன்னாரு. அந்த விஷயத்த ஒண்ணு கூட குறையாம உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டேங்க. இதுதாங்க என்னுடைய subscriber அனுப்புன முதல் கதை. இது நாள் வரைக்கும் என்னுடைய நண்பர்கள் எனது குடும்பத்துல எனது சுற்று வட்டாரத்துல நடந்த கதைகளை தான் நான் போட்டிருந்தேன். என்னுடைய subscriber அனுப்புன முதல் கதையை நமது சேனலை இன்று ஒளிபரப்புன சந்தோஷத்தோட அந்த மாயழகன் அண்ணனுக்கு ஒரு நன்றியை நான் சொல்லிட்டு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க அந்த ஆல் பட்டனை ஒரு அழுத்த அழுத்திட்டு உங்களோட நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல அமானுஷ்ய அதிபயங்கரமான சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில ஏதேனும் நடந்திருந்தா அது நமது சேனல்ல நீங்க ஒளிபரப்பணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற எனது வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறதுக்கு கஷ்டமா இருந்தா எனது நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. நீங்க பிரியா இருக்கிற நேரத்துல மட்டும் உங்களை நான் தொடர்பு கொண்டு அந்த உண்மையான அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்தை நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். இதில் உங்கள் தனி உரிமைகள் அனைத்தும் பாதுகாக்கப்படும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சண்முக பிரபு.